வணக்கம் மக்களுக்கு. இந்த ஆலயத்தில் நாங்கள் வந்து நிற்கிறோம். எத்தனையோ அடியார்மார் வந்து நிற்கிறோம். அதை விட எங்களுடைய ஆலயம் வந்து இது வந்து தமிழன் ஏரியா. இன்றைக்கு சிங்கள மக்கள் இன்றைய அதிகாரமாக கிடக்கு. யானைக்கு பின்னாலே நாங்கள் போயிலாது. தவறு கட்டி சிங்கள மக்களை முன்னுக்கு விடு பின்னுக்கு விடுகணும், பயண வலிக்கிறவங்களை பின்னுக்கு விடுகணும், அப்படியெல்லாம் செய்யணும். இன்றைக்கு தமிழனுக்கு வந்து உரிமை இல்லாத கட்டத்தில் இவை செய்து கொண்டிருக்கணும். சூரன் கோட்டையில வந்து சூரன் கோட்டையில எத்தனையோ பழைய காலத்து சாமான்கள் கிடந்தது, பொருட்கள் கிடந்தது. இப்ப ஆக ரெண்டே ரெண்டு பொருட்கள் கிடக்குது. தூண்கள் கிடந்தது, கருங்காலி என்ன கருங்கல் தூண்கள் 7, 8, 10. இன்றைக்கு அந்த தூண்கள் இல்லை. ஆக ஒன்று ஒன்று வெள்ளியோட வச்சு கம்பி கட்டி அடிச்சு வச்சுக்கிறாங்க, அதை வச்சிருக்கணும். அப்போ இதெல்லாம் எங்களுக்கு துரோகம் தான் செய்து கொண்டிருக்கணும். தமிழனை பும்பா பிரிவு காட்டி கொண்டு இருக்கணும். மற்றபடி அங்கே சாப்பாடு போனால் கியூவில் நிற்க வேணும். சரி, அதை செய்தாலும் பரவாயில்ல, சரியா அவங்க செய்கிறாங்கன்னு போட்டு அங்கே இடிபட்டு இடிபட்டு சாப்பிட்றோம். அதே நிலைமையில இன்றைக்கு பாருங்கோ, சனம் எல்லாம் குளிக்க போயிடாது. ரணில் என்ற அடியார் வாரர், அவருக்காக எல்லா இடத்தையும் அரைவாசி இடத்தை கவர் பண்ணி வச்சிருக்கணும். நாங்கள் இருந்து வந்த நாங்கள் தொண்டமனாறு சன்னதி கோவிலிருந்து அடியார்கள் 108 10 பேர் வந்த நாங்கள். அதில் நான் வந்தது வெட்டாப்பள்ளி அம்மனிலிருந்து வந்த நான் வருஷம் வருஷம் பஸ்ஸில் வர்றதுல இந்த எந்த முறை நடந்து வந்தான் முருகன்ட்ட சந்தேகமாக வந்து கவலையைத்தான் ஏற்படுத்தி இருக்கணும். இவர்கள் உண்மையான மண்ணை எங்களை புறம்பு காட்டி எங்களை வச்சிருக்கணும். அப்படியான கட்டத்தில் நாங்கள் எல்லாம் மக்கள் எல்லாம் திரண்டு இனி நாங்கள் இலந்தையில வந்து முருகன் வந்து தெய்வானையை கொண்டு வந்து அதில் வச்சு பக்குவப்படாத இடத்துல கொண்டு வந்து குளிப்பாட்டி நீராடி மஞ்சள் அரைச்சு சுருக்கு கழிச்சு போட்டு வந்த இடம்தான் திருவண்ணா கதிராம கந்தன். அப்ப நாங்கள் இனி மக்கள் எல்லாம் சேர்ந்து உயர்ந்த முருகன் வாசல்ல போய் நின்று அவரை வணங்கி கொண்டு திரும்புற இதுதான் அதுதான் நாங்கள் செய்ய போறோம். இல்லைன்னா மக்கள் எல்லாம் கொஞ்சம் துன்பப்படுதல் இங்கே இருந்து. இப்ப பாருங்க, மக்கள் ரணில் வாராண்டோ அலங்காரம் எல்லாம் செய்து கொண்டிருக்கணும். இந்த அலங்காரத்துக்கு ஒரு 50 25 கக்கூசை கட்டி விட்டா மக்களுக்கு சுதந்திரமா இருக்கும். சரி, நன்றி, வணக்கம். யாழ்ப்பாணம் பருத்தித்துறையை சேர்ந்த சீனா சிவராமமூர்த்தி என்றவர் போட்டி கொடுத்திருக்கிறேன்.